நான் ஒரு பிஎல்ஓ பேசுறேன் சார். நான் பள்ளிக்கரணையில இருக்கேன். இங்க ஒரு டிஎம்கே வட்ட செயலாளர் வந்து எனக்கு கேவலமா பேசுறாரு சார். ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க? டீச்சர்ஸ் மரியாதையே இல்ல, அவங்க வீட்டு வேலைக்காரி மாதிரி பேசுறாரு. இதுக்கு ஒரு முடிவு கட்டலன்னா நான் எழுதி வச்சு செத்து போயிருவேன் சார்.
இவங்க யார் இவர்களுக்கு அழுத்தம் கொடுத்ததா சொல்லப்படுது? திமுகவினுடைய வட்டச் செயலாளர் பள்ளிக்கரணையில். இதுக்கெல்லாம் இந்த திமுக அரசு என்ன சொல்லுது? இந்த உருட்டுக்கள் எல்லாம் இன்னும் 2-3 மாசத்துக்கு தான், அதுக்குள்ளே தேர்தல் தேதி அறிவிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் எங்களால் ஒன்றும் பண்ண முடியல, இவ்வளோ நாளாக எல்லாம் பண்ணி கிழிச்ச மாதிரி இப்போ சொல்லுவீங்க, இனிமேல் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டாச்சு, இப்போ வந்து அடுத்த ஆட்சிக்கு நாங்கள் வந்தோடனே இந்த துறையில் இத்தனாயிரம் பேருக்கு வேலை, அந்த துறையில் அத்தனாயிரம் பேருக்கு வேலை, இந்த துறையில் இத்தனாயிரம் பேருக்கு வேலைன்ற வெற்று விளம்பரத்தை தேர்தல் வாக்குறுதிகளாக நீங்கள் கொடுக்க போறீங்க. நான் திமுக கூட்டணி உடையுதுன்னு பொதுவாக தான் சொல்லியிருக்கிறேன், புரியுதுங்களா? அது நூறாண்டுகள் கட்சியும் அதில் சேரும்ன்றதையும் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு அறிவு இருக்கா? நீங்கள்லாம் போய் அறிவு திருவிழா நடத்திட்டு வந்திருக்கீங்களா? உங்களுக்குலாம் அறிவு இருக்கான்னு கேட்குறேன். ஆட்சியும் அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? தமிழக வெற்றி கழகத்துக்கிட்டே இருக்குது. இருக்கக்கூடிய அத்தனை ஆசிரியர்களும் வச்சு இன்னைக்கு வேலை வாங்கிட்டு இருக்கிறது தவெகவா திமுகவா? நீங்க இன்னைக்கு எந்த ரூட்ல வந்தாலும் சரி, விர்ச்சுவல் வாரியர்ஸ் உங்களை போட்டு பொழக்கிறதே சரின்னு முடிவு பண்ணிட்டான். சித்தார்த்தம் இல்லை திமுகவை.
நாம் தமிழருடைய வாக்கு வங்கிகளை மட்டும்தான் அவங்களால கவர முடியுன்ற ஒரு பார்வை சொல்றாங்க.
அதுக்கே நீங்க கவலைப்படுறீங்க?
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? jambavan tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆதரவாளர் திருமிகு ஜல்லிக்கட்டு jaleel அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
52 காலி பணியிடங்களுக்காக ஆயிரக்கணக்கில் இளைஞர்கள் வந்து திரண்டிருக்கிறாங்க, இளம் பெண்கள் திரண்டிருக்கிறாங்க. வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்த்து வேலை வாய்ப்புகளை பெற்றுத் தருவதற்கு அரசு தவறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது 52 காலி பணியிடங்களுக்கு இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா? கல்வித்துறையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்டோர் இன்னும் பணியிடத்தில் வேக்கன்சி தான் இருக்குது. ஏன் நீங்கள் அதை இன்னும் போடலை? ஸோ ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வந்து தொடர்ச்சியாக மக்களை ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. நீங்கள் பண்ண வேண்டிய அத்தனை வேலைகளுமே இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளும் தரப்புக்கு ஒட்டுமொத்தமாக எதிராக இருக்கக்கூடியதை நீங்கள் சாதகமாக இருப்பதை போன்ற ஒரு தோட்டத்தை வச்சு தான் கட்டமைச்சிக்கிட்டு வரீங்க. குறிப்பாக சொல்லணும்னா தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையே இன்றைக்கி உங்களுக்கு தெரியும். தொடர்ச்சியாக நீதிமன்றத்தினுடைய அனுமதி பெற்று இன்றைக்கி போராட்ட காலத்தில் நின்றுட்டு இருக்கிறாங்க. மின்சார வாரிய ஊழியர்கள், முன்னாள் ஊழியர்கள் எங்களுக்கான பென்ஷன் தொகை வரலன்னும், பேருந்து ஓட்டுநர்கள் வரலன்னு சொல்லியும் தொழிற்சங்கத்தில் உள்ளவர்களும் தொடர்ச்சியாக போராட்டத்தில் தான் இருக்கிறாங்க. செவிலியர்களும் போராட்டத்தில் தொடர்ச்சியாக இந்த மாதிரி எல்லா மக்களும் எல்லா தரப்பு மக்களுமே போராட்ட காலத்தில் தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு வெற்று அரசியலை செய்வதற்காக செஞ்சுக்கிட்டு அது மிகப்பெரிய ஒரு திராவிட மாடல்ன்ற மாதிரியும் ஒரு சமூக நீதியினுடைய அரசுன்றது மாதிரியும் ஒரு கட்டமைப்பை நீங்கள் கட்டமைச்சிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதுக்கெல்லாம் எடுத்துக்காட்டு சான்று தான் இந்த 52 காலி பணியிடங்களுக்கு பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் திரண்டு வந்து நிற்பது.
அயல்நாட்டு முதலீடை நீங்கள் ஈர்த்துட்டோம் ஈர்த்துட்டோம்னு சொன்னீங்கன்னா ஃபாக்ஸ்கான் நிறுவனம் நாங்கள் அப்படி ஒரு அறிவிப்பே கொடுக்கலன்ற ஒரு செய்தி அறிவிப்பு கொடுத்ததை நீங்கள் முன்னாடி பார்த்துருக்கலாம், ஒரு மாதத்துக்கு முன்னாடியே. நீங்கள் தொடர்ச்சியாக மக்களை ஏமாற்றக்கூடிய வேலைகளை தான் போய் இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஜெர்மன் பயணம் மேற்கொள்ளும் போது கூட அதுக்கு தான் தலைவர் தளபதி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் வந்து அயல்நாட்டில் உள்ளதை வந்து நீங்கள் ஈர்ப்பதற்காகவா இல்லை முதலீடுக்காக போனீங்களான்ற ஒரு கேள்வியும் முன்வைக்கப்பட்டது. இது தொடர்ச்சியாக மக்களை ஏமாற்றும் போக்கு தான். இன்னைக்கு கல்வித்துறையிலே இன்னைக்கு 10,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குன்றதை அன்பில் மகேஷ் துறை சார்ந்த அமைச்சரே ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்புறம் ஏன் நீங்கள் அதெல்லாம் முன்னெடுக்கலை, அதெல்லாம் நீங்கள் பணியாணை கொடுக்கல, அவங்களையெல்லாம் வேலையில் வைக்கலை? நீங்கள் அதெல்லாம் வைக்க போகிறதும் கிடையாது. இந்த 6 மாதத்தை எப்படியாவது ஓட்டி விட்டுறலான்ற நிலமையில தான் இருக்கீங்க. இதுக்கு காரணம் வந்து நீங்கள் செய்யக்கூடிய எல்லா செயல்களுக்கும் தமிழக வெற்றி கழகம் தான், தமிழக வெற்றி கழகம் தான், தமிழக வெற்றி கழகம் தான், நாங்கள் பேர் சொல்ல மாட்டோம், பேர் சொல்ல மாட்டோம்னு இன்னைக்கு பயத்தினுடைய உச்சபட்ச வெளிப்பாடாக உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்குது. நீங்கள் அதை மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ இதை தாண்டிய அரசியல் உங்கள்கிட்ட இல்லை. நீங்கள் ஒரு காலி டப்பாவாக மாறிட்டீங்க. அதில் வெறும் வாசனை கூட இல்லை, புரியுதுங்களா? அந்த காலி டப்பான்றதை நீங்கள் உருட்டிக்கிட்டே இருக்கிறீங்க. இல்லை இது ஒரு சமூக நீதி திராவிட மாடல்னு உருட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த உருட்டுக்கள் எல்லாம் இன்னும் 2-3 மாதத்துக்கு தான். அதுக்குள்ளே தேர்தல் தேதி அறிவிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் எங்களால் ஒன்றும் பண்ண முடியல, இவ்வளோ நாளாக எல்லாம் பண்ணி கிழிச்ச மாதிரி இப்போ சொல்லுவீங்க, இனிமேல் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டாச்சு, இப்போ வந்து அடுத்த ஆட்சிக்கு நாங்கள் வந்தோடனே இந்த துறையில் இத்தனாயிரம் பேருக்கு வேலை, அந்த துறையில் அத்தனாயிரம் பேருக்கு வேலை, இந்த துறையில் இத்தனாயிரம் பேருக்கு வேலைன்ற வெற்று விளம்பரத்தை தேர்தல் வாக்குறுதிகளாக நீங்கள் கொடுக்க போகிறீங்க. புரியுதுங்களா? இது கடந்த காலங்களில் எப்படி பார்க்கப்பட்டதோ அதே போல் ஏற்கனவே தேர்தலில் ஒரு 505 வாக்குறுதிகளை கொடுத்துட்டு 290க்கும் மேற்பட்ட 300 வாக்குறுதிகளை நீங்கள் நிறைவேற்றாமல் போனதுக்கு சாட்சியும் பார்த்துருக்குறோம் நம்ம கடந்த காலங்களில். இதுக்கு மேலே எங்களால் பண்ண முடியாது. கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எப்பவுமே தொடர்ச்சியாக உங்களுக்காகவே பேசக்கூடிய எம்எல்ஏக்களை வச்சு என்ன சொல்கிறீங்க, தேர்தல் வாக்குறுதிகள் கொடுப்பது எல்லாமே வாஸ்தவம் தான், அது எல்லாமே செய்ய மாட்டோன்னு மக்களுக்கே தெரியும்னு. அப்போ தொடர்ச்சியாக மக்களை நீங்கள் ஏமாளியாகவும் கோமாளியாகவும் தான் சித்தரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதே போல் இந்த முறையும் நீங்கள் ஏமாளியாக சித்தரிச்சிடலாம் கட்டமைச்சிடலான்ற நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. அது தவறான ஒரு மனப்பான்மை. அந்த மனப்பாலை குடிச்சிக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டு இருக்குது திமுக திராவிட மாடல் அரசு. அதுக்கெல்லாம் மிகப்பெரிய மாற்று பிம்பமாக வந்து நிற்பது தான் தமிழகத்தினுடைய ஒரு மக்கள் ஆட்சியை கொண்டு வரணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய தலைவர் தளபதியினுடைய தலைமையில் தான் 2026 மிக சிறப்பான ஒரு ஆட்சி நடக்கும். அப்போ தான் இந்த போராடக்கூடியவர்களுக்கும் வேலைக்கான பிரச்சனைகளில் தீர்வு கொண்டு வருவதற்கும் மக்களுக்கான ஒரு பிரச்சனைகளில் தீர்வு கொண்டு வருவதற்கும் தலைவர் தளபதி மட்டும்தான் சரியான ஒரு தீர்வாக இருக்கும்னு சொல்கிறேன்.
இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து காங்கிரஸோட கூட்டணி இணைவுக்கு ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்குதா? ஏன்னா காங்கிரசினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய கார்த்தி சிதம்பரம் கூட வந்து சொல்றாரு, ராகுல் காந்தி அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் நேரடியான ஒரு ஒரு தொலைத்தொடர்பு நடந்தது, பேசினாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் சொல்கிறது இப்பவும் சொல்கிறேன். கார்த்தி சிதம்பரம் இப்போ அவர் காங்கிரஸ்காரர், காங்கிரஸில் ஒரு அங்கமாக இருக்கக்கூடியவர், அவருடைய தந்தை முன்னாள் அமைச்சர், ஒரு பழம்பெரும் அரசியல்வாதி. அவர் அவர்களுடைய கருத்தை நீங்கள் எளிதாக கடந்து போக முடியுமான்றது தான் கேள்வி. இங்கே செல்வ பெருந்தகை இந்த மாநிலத்தில் இப்போ போய் கட்சியில் சேர்ந்தவர், புரியுதுங்களா? அவரை விட அனுபவம் மிக்கவர்கள் இவங்க, புரியுதுங்களா? இவங்க சொல்லக்கூடியதை நீங்கள் மறுத்து பேச முடியுமா? நான் மறுக்கலாம், நான் ஏற்கலாம், இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அவர் சொல்லக்கூடியது காங்கிரசினுடைய கருத்து, நான் சொல்லலை இவர் பேசிட்டாரு அவர் பேசிட்டாருன்னு. நான் திமுக கூட்டணி உடையுதுன்னு பொதுவாக தான் சொல்லியிருக்கிறேன், புரியுதுங்களா? அது 100 ஆண்டுகள் கட்சியும் அதில் சேரும்ன்றதையும் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் ஐவர் குழு அனுப்புங்க, 50 பேர் கொண்ட குழு அனுப்புங்க, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. நிச்சயமாக திமுகவினுடைய கூட்டணி உடையும், அதில் மாற்று கருத்தே கிடையாது, புரியுதுங்களா? என்ன உரையாடல் நடந்ததுன்றது ரெண்டு அரசியல் கட்சியினுடைய தலைவர்களுக்கு மத்தியில் நடந்தது. அது அவர்களுக்கான ஒரு சுதந்திரம். இவரும் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக இன்னைக்கு பரிமாணம் கொண்டிருக்கிறாரு, அவரும் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரினுடைய பின்புலமாக இருக்கிறாரு, ஒரு கட்டமைப்பாக இருக்கிறாரு. 3 தலைமுறைகளாக தொடர்ச்சியாக காங்கிரஸில் அவங்க குடும்பத்தில் 4வது தலைமுறையாக இருக்கிறாரு. அப்படி தான் அதை பார்க்க முடியும்னு சொல்கிறேன். அப்படியே கூட்டணி அமைஞ்சாலும் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகள் இருந்தாலும் இரு அரசியல் கட்சிகள் தானே பேச முடியும் கூட்டணிகள் பற்றி, அதில் ஒன்றும் தவறு இல்லையே.
இப்போ எஸ்ஐஆர் குறித்த நிலைப்பாட்டுல வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து இரட்டை நிலைப்பாடு இருக்குதா அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்களே,
திமுக என்ன நிலைப்பாடு இருக்கு?
அவங்க எதிர்க்கிற நிலைப்பாடுல தான் இருக்காங்கன்னு சொல்றாங்க.
எதிர்க்க நிலைப்பாடு இருக்குன்னா எதுக்கு தொடர்ச்சியாக எல்லாத்துக்குமே வீடு வீடாக போய் நீங்கள் நின்று எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க? இன்னைக்கு நேற்று பள்ளிக்கரணையை சேர்ந்த ஒரு ஆசிரியை போட்டிருக்கிறாங்க, கதறாங்க, பாருங்க நாங்கள் வந்து தற்கொலை பண்ணிக்கக்கூடிய நிலமையில இருக்கேன், என்னை ஒரு டீச்சர் போல் என்னை பார்க்காம நீங்கள் தொடர்ச்சியாக வந்து ஒரு அவங்க திமுகவினுடைய வட்டச் செயலாளர் பள்ளிக்கரணையில் இருக்கக்கூடியவர் பாருங்க இந்த மாதிரி ஒரு அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பாருங்க,
ஹலோ, நான் ஒரு பிஎல்ஓ பேசுறேன் சார். நான் பள்ளிக்கரணையில இருக்கேன். இங்க ஒரு டிஎம்கே வட்ட செயலாளர் வந்து எனக்கு கேவலமா பேசுறாரு சார். ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க? டீச்சர்ஸ் மரியாதையே இல்ல, அவங்க வீட்டு வேலைக்காரி மாதிரி பேசுறாரு. இதுக்கு ஒரு முடிவு கட்டலன்னா நான் எழுதி வச்சு செத்து போயிருவேன் சார். ஹலோ.
இது நேற்று 21/11 நடந்தது சம்பவம். இதுக்கு முன்னாடி இன்னொருத்தவங்க ஒரு ஊரில் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, புரியுதுங்களா? ஒரு இதேமாரி பிஎல்ஓ அதிகாரி ஒருவர் பணிச்சுமையின் காரணமாக, நெருக்கடி காரணமாக அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இவங்க யார் இவர்களுக்கு அழுத்தம் கொடுத்ததா சொல்லப்படுது? திமுகவினுடைய வட்டச் செயலாளர் பள்ளிக்கரணையில். இதுக்கெல்லாம் இந்த திமுக அரசு என்ன சொல்லுது? இவர்கள் கபடதாரின்னு சொல்லி தலைவர் தளபதி அவர்கள் அன்னைக்கே சொல்லிட்டார்.
ஆனா அவங்க உங்களை சொல்றாங்களே, அதாவது டிவி அதாவது
என்னது, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் தவெக இருக்கா? இதெல்லாம் மானங்கெட்ட கேள்வி இல்லையா?
தவெக வந்து பாஜகவோட உடன்படுது அப்படின்னு சொல்றாங்களே.
இதை சொல்றதுக்கு இத உங்களுக்கு அறிவு இருக்கா? நீங்க எல்லாம் போய் அறிவு திருவிழா நடத்திட்டு வந்திருக்கீங்களா? உங்களுக்கு எல்லாம் அறிவு இருக்கான்னு கேட்கிறேன். ஆட்சியும் அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? தமிழக வெற்றி கழகத்துக்கிட்டயா இருக்குது? இருக்கக்கூடிய அத்தனை ஆசிரியர்களும் வச்சு இன்னைக்கு வேலை வாங்கிட்டு இருக்கிறது தாவேக்காவா திமுகவா? இதை சொல்றதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட இதுவான சொர்ணம் வேண்டாம். இந்த மாதிரி பேசுறமேன்னு சொல்லிட்டு அடிப்படை அறிவு இருக்கா உனக்கு?
இந்த கேள்வி எழும்புதா இல்லையா? யார் கட்டமைக்கணும்? இப்ப இவர்களையெல்லாம் கூப்பிட்டு நீங்க பிஎல்ஓ வேலைக்கு போங்கன்னு சொல்றத தமிழக வெற்றி கழகத்தினுடைய வேலை. அதிகாரம் யார்கிட்டங்க இருக்கு? யார்கிட்ட இருக்கு? இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் வஞ்சிக்கப்பட்டு சாகடிச்சுக்கிட்டு இருக்குது, மரணத்தை நோக்கி நகர்த்தி கொண்டு போய்கிட்டு இருக்கிறீங்க. ஒருத்தனை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அவர்களை தற்கொலை உணர்வு தூண்டுதுன்னா திமுக தான் முதல் குற்றவாளி. நடிக்கிறீங்களா? நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? இன்னும் பிஎல்ஓ இது வந்துருச்சு, இந்த ஃபார்ம் எல்லாம் நாங்க தான் வாங்கி ஃபில்அப் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை உங்களுக்கு என்ன வேலை இங்க?
இல்ல 9.5 நிமிஷம் வீடியோ பேசினார்ல.
இது யாருடைய வேலை? இது யாருடைய வேலை? இது யாருடைய வேலை? இது யாருடைய வேலை? திமுகவினுடைய வேலையா? மாநில தேர்தலினுடைய அதிகாரியினுடைய வேலை தானே? யார் இந்த வேலையை பார்க்கணும்? நீங்க வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தவெக, உங்களுக்கு இதை தாண்டி சூடு சொரணை ஏதாவது இருக்கான்னு கேட்கிறேன். தவெக குற்றம் சொல்றதை தாண்டி வேற என்ன இருக்கு?
இல்ல 9.5 நிமிஷம் நீங்க வீடியோ போட்டிருக்கிறீங்க, விஜய் அவர்கள் போட்டிருக்கிறாரு அப்படிங்கிறப்ப ஃபர்ஸ்ட் வந்து எஸ்ஐஆர்ல இருக்கக்கூடிய பிளாஸ் எல்லாம் சொல்லி எதிர்ப்பெல்லாம் சொல்லிட்டு அப்புறம் எஸ்ஐஆருக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துறாரு. அப்போ பாஜகவை வந்து இவர் நேரடியாக ஆதரிக்கிறாரா அப்படின்னு அவர் சொல்றாரு.
அதனால எதிர்க்கிறோன்ற பேர்ல தவெகவை சார்ந்தவங்க யாரும் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்காம இருந்துடலாமா? அதான் சொல்றேன், அடிப்படை அறிவே இல்லாதவனா இருக்கிறீங்களே நீங்க. இருக்கக்கூடியது இந்த உங்களை வஞ்சிக்கக்கூடியதுன்னு சொல்றாரு, அதுல மாற்று கருத்தே இல்லை. இப்ப வந்துடுச்சு, அதுக்கான தீர்வை கொண்டு வரணும்னா அப்ப நீங்க எழுதி என்னுடைய ஓட்டுகளை பாதுகாக்கணும்னு சொல்றாரு. அது தப்பா? அது தப்பா? அப்ப அடிப்படை அறிவு இருக்கா உங்களுக்குன்னு கேட்கிறேன். அப்ப என்ன அறிவுல நீங்க பேசுறீங்க? அப்ப அவங்க போய் எழுதி கொடுக்க தானே செய்யணும். அப்ப உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஃபார்ம்கள் ஏன் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்களுக்கு கிடைக்கலன்னு கேட்கிறாரு. நியாயமான கேள்வி தானே. மக்களுக்கு தேவையான உதவிகளை களத்துல நின்று பண்ணுங்கன்னு சொல்றாரு. அதனால எஸ்ஐஆர் ஆதரிக்கிறாருன்னு அர்த்தமா? ஏன் இவ்வளவு அவசர நிலைப்பாடுன்னு கேட்கிறாரு தேர்தல் ஆணையத்தை பார்த்து? அதுக்கெல்லாம் பதில் இருக்கா திமுக கிட்ட? நீ அடிச்ச கொள்ளையை பத்தி பேச மாட்ட, இருக்கக்கூடிய இயலாமையை பத்தி பேச மாட்ட, இங்க செத்து போறவங்களை பத்தி பேச மாட்ட. இதெல்லாம் ஒரு கேள்வி, இதெல்லாம் ஒரு பேச்சு, ஒரு நாடகம் நடத்துவ அனைத்து கட்சி கூட்டம்னு சொல்லிட்டு இதெல்லாம் இன்னும் இந்த மக்கள் நம்பிக்கிட்டு இருப்பாங்க. பல முறை தீர்மானம் போட்டீங்க, கச்சத்தீவை மீட்டிட்டு வந்துட்டீங்களா? செங்கல் எடுத்துக்கிட்டு ஊர் ஊரா சுத்தினாரு உதயநிதி ஸ்டாலின், எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வந்துட்டாரா? ஒரு முட்டையை காட்டி நீட்டுக்குன்னு கொண்டு வந்தாரு, எங்க போச்சு? கூ முட்டையா போயிருக்கும் அந்த முட்டை 4.5 வருஷத்துல. நீட்டை கொண்டு வந்துட்டீங்களா? விளக்கு. அப்ப கபட வேஷதாரிகளா தானே இருக்கீங்க, நாடக வேஷதாரிகளா தானே இருக்கீங்க. அப்ப வேற உங்களை என்ன சொல்லுவாங்க? மக்களை இன்னும் ஏமாற்று மனப்போக்குல தானே நீங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு அவரை பத்தி பேசணும்னா உங்களுக்கு தூக்கம் வர போறதில்ல. உங்களுடைய தூக்கத்தை அன்னைக்கே கலைச்சிட்டாரு. இனி நீங்க ஜென்மத்துக்கும் ஆட்சியில் அமரவே முடியாது, அதுல மாற்று கருத்தே கிடையாது.
இன்னைக்கு சும்மா திராவிடம் சமூக நீதின்னு பேசிக்கிட்டு நீங்க மக்கள்கிட்ட என்ன அடி வாங்க போறீங்கன்றது தெரியாது. 2026 பாருங்க உங்களுக்கான இப்ப மக்கள் எப்பேற்பட்ட அடியை கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தெரிச்சுக்கிட்டு ஓடுறீங்களா இல்லையா நீங்களும் உங்களுடைய அமைச்சர் கூட்டங்களும். இன்னும் இந்த மன்னர் வகையறாக்கள் ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் அவர்களை சொல்லல, இவர்களுக்கு ஒருத்தர் இப்ப முடிசூட்டுறார். இந்த டேடிக்கும் இந்த சின்ன டேடிக்கும் எப்படிப்பட்ட அடி இருக்குன்றதை பாருங்க.
சரி, இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய அடுத்த கட்ட பணிகள் எப்படி இருக்க போகுது? ஏன்னா வேட்பாளர்கள் இன்னும் அறிவிக்கல, அதுக்கப்புறம் இன்னும் மெம்பர்கள் கேண்டிடேட்ஸ் இன்னும் அறிவிக்கல அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள்லாம் கேள்விகளா இருக்குது. அப்படிங்கிற கேள்விகள்லாம் தமிழக வெற்றி கழகத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு.
யார்கிட்ட இருக்கு கேள்விகளா? யாருக்கு? அவர் எல்லா தமிழக வெற்றி கழகத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு தொடர்ச்சியாக எல்லா வேலைகளும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மக்கள் சந்திப்பு நடந்துக்கிட்டு இருக்கு. நாளைக்கு கூட விவசாயிகளையும் நெசவாளர்களையும் காஞ்சிபுரத்தில் ஒரு கல்லூரியில், தனியார் கல்லூரியில் சந்திக்கிறாரு. 2000 பேருக்கு மேற்பட்டவரை சந்திக்கிறாரு. தொடர்ச்சியாக மக்கள் பயணம் போய்கிட்டு இருக்கு.
இல்ல அவ்வளோ பேருக்கு தான் அனுமதி கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்றாங்களே, 2000 பேர்களுக்கு தான் அனுமதி கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்றாங்க.
யாருக்கு அந்த கேம்பஸில் எவ்வளோ பேர் இருக்க முடியுமோ அவ்வளோ பேருக்கு தானே அனுமதி கொடுக்க முடியும். 5000 பேரை கொண்டு வந்து நிறுத்திட்டு திருப்பி நீங்கள் வந்து குற்றம் சொல்கிறதுக்கா, குற்றச்சாட்டுகளை வைக்கிறதுக்கா? என்ன சொல்லுவார் அந்த இடத்துல சித்தார்த்து? 2000 பேர் தான் அங்கே இருக்க முடியும்.
இல்ல 2000 பேருக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதான் சொல்கிறேன், அந்த இடத்துல 2000 பேர் தான் இருக்க முடியும். இந்த இடத்துல 5000 பேரை கொண்டு வந்துட்டீங்க, இது உங்களுக்கு தெரியாதா? மொதவே நீங்கள் பார்க்கலையா? அதெல்லாம் கட்டமைக்க மாட்டீங்களா? மக்களை பாதுகாக்க மறந்துட்டீங்களான்னு சித்தார்த்து கேட்பாருல்ல. அதான் சொல்லியிருக்கேன் பொதுச் செயலாளர் அண்ணன் சித்தார்த்து கேட்பாருன்னு அப்படின்னு. அவரும் அதுக்கேற்ற மாதிரி இடத்த தேர்வு செஞ்சு 2000 பேரை சந்திக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு இதை சந்திக்கிறார், ஏற்பாடு செஞ்சிருக்கிறார். நீங்கள் இன்னைக்கு எந்த ரூட்டில் வந்தாலும் சரி, விர்ச்சுவல் வாரியர்ஸ் உங்களை போட்டு பொழக்கிறதே சரின்னு முடிவு பண்ணிட்டான். சித்தார்த்த இல்லை, திமுகவை. புரியுதா? நீங்கள் எந்த முகமுடியை மாட்டிக்கிட்டு வந்தாலும் சரி, நார் நாராக கிழிச்சு தொங்க விடுற வேலை தான் இன்னைக்கு தம்பி தங்கைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தலைவரனுடைய தம்பி தங்கைகள். புரியுதுங்களா? இன்னைக்கு நீங்கள் 70 ஆண்டுகள் அரசியலை பேசுறீங்களா? 70 ஆண்டுகள் அரசியலை பேசுங்க, அவன் பதிலடி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கான்.
சேலம் மாவட்டத்துல உங்களுக்கான அனுமதி மறுப்புக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க காரணம் வந்து அதுக்காக என்ன சொல்கிறாங்க, கார்த்திகை தீபம் கோடிட்டு காட்டுறாங்க. டிசம்பர் 6 வருது, போலீஸ் பந்தோபஸ்து தேவைப்படுது, காவல்துறை அதிக அளவில் நாங்கள் பயன்படுத்த வேண்டியது இருக்குன்னு சொல்கிறாங்க. மறு தேதியிட்டு திருப்பி வாங்குவாங்க.
இனிமே தமிழக வெற்றி கழகத்தினுடைய பயணம் எப்படி போகும்?
இவ்வளவு நாள் எப்படி போச்சோ அதை விட இன்னும் மும்மடங்கு வேகமாக போகும். மக்கள் மத்தியில் எப்படி ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திச்சோ, கொடி அறிமுகப்படுத்தும் போது எப்படி இருந்ததோ, தமிழக வெற்றி கழகத்தினுடைய பெயர் எப்படி அறிமுகப்படுத்தும் போது எப்படி ஒரு ஆரவாரமாக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எழுச்சியும் புரட்சியும் இருந்ததோ, விக்கிரவாண்டி மாநாடு நடத்தும் போது எப்பேற்பட்ட எழுச்சியோடும் புரட்சியோடும் நடந்துச்சோ, தெருவில் இருக்கக்கூடிய சாதாரணமான கட்சி தொண்டர்களை தாண்டி ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கக்கூடிய பெண்கள் பிள்ளைகள் வரைக்கும் எப்படி பேசும் பொருளாக மாறிச்சோ தமிழக வெற்றி கழகம், அதை விட இன்னைக்கு 100 மடங்கு அதிகமாக செயல்பாடும் ஒரு திறனோடவும் பயணிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறேன்.
தாவேக்காவினுடைய சின்னம் இதுவரைக்கும் அறிவிக்கப்படலை அப்படின்னு சொல்றாங்க. இதுவாக தான் இருக்கும், அதுவாக தான் இருக்கும் அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்குது. சின்னம் எப்போது உறுதி செய்யப்படும்?
இல்லை, அது தேர்தல் ஆணையத்திட்ட முறையிட்டிருக்கிற மத்தியில் தனக்கான ஒரு சின்னம் பலதரப்பட்ட சின்னங்களை கொடுத்துருக்குறாங்க. அதில் ஏதோ ஒரு சின்னங்கள் தேர்வு செய்யப்படும். தேர்வு செய்யப்படக்கூடிய சின்னங்கள் உங்களை போன்ற மீடியாக்கள் அடுத்த அரை மணி நேரத்தில் ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய கடைகோடிக்கும் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அதை எதிர்கட்சியே போய் சேர்த்துருவாங்க விமர்சனம் பண்ணி. இந்த சின்னம் கொடுத்துட்டாங்களா, இதுவாயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து குலைச்சிக்கிட்டே இருப்பாங்க. தமிழக வெற்றி கழகம் தொடர்ச்சியாக பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கும். மிகப்பெரிய வெற்றி வாகையை சூடும்.
அதாவது ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்குது. அதாவது தமிழக வெற்றி கழகம் வந்து நாம் தமிழனுடைய வாக்கு வங்கிகளை மட்டும்தான் அவங்க பிரிச்சு எடுத்துருவாங்க, மற்றபடி வேற எதுக்கும் ஒரு பிரச்சனை பெரிய பெரிய அளவு பிரச்சனை வராது. ஆனா தமிழக வெற்றி கழகத்துக்கு 23% வாக்கு வங்கி அப்படிங்கிறது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
சித்தார்த் இதை ஏற்றுக்கிறாரா?
நான் எப்படி இதை ஏத்துக்க முடியும்? அதாவது நான் இதுல எப்படி கருத்து சொல்ல முடியும்?
இல்லை, 23% இருக்குதுன்றது போன்ற ஒரு கருத்துக்களை வந்திருக்குன்றது சித்தார்த் தானே என்கிட்ட கேள்வியாக முன்வைக்கிறாரு.
ஆமா, கேள்வியை நான் முன்வைக்கிறேன். நீங்க எப்படி பாக்குறீங்கிறத என்னோட கேள்வி.
நான் அந்த ஆரம்பத்திலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஒவ்வொரு கால அவகாசத்திலும் எவ்வளவு வாக்கு சதவீதம் அவர்களுக்கு இருக்குதுன்றதையும் இப்போ எப்படி உயர்ந்திருக்கு. இன்னைக்கு 26லேருந்து 28% வரைக்கும் இன்னைக்கு அவருக்கு வாக்கு இருக்குன்றத அது அன்டெஸ்டடாக இருந்தாலும் அது இன்னைக்கு தான் நிரூபணமாகிக்கிட்டு இருக்கு. அத்தனை பத்திரிகையாளர்களும் அத்தனை அரசியல் பேசும் விமர்சகர்களும் அதை ஒத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அத்தனை கருத்து கணிப்பு எடுக்கக்கூடியவர்களும் அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
நாம் தமிழருடைய வாக்கு வங்கிகளை மட்டும்தான் அவங்களால கவர முடியுன்ற ஒரு பார்வை சொல்றாங்க.
அதுக்கு ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க?
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதை தான் சொல்கிறேன். அதாவது எனக்கு பயம், எனக்கு பயம் இல்லை, எனக்கு பயம் இல்லை. காட்டுக்குள்ளே ஒருத்தன் தனியாக போகும்போது, இருட்டுக்குள்ளே போகும்போது என்ன பண்ணுவான்? சத்தமாக பாடிக்கிட்டு ஆய் உயின்னு கத்திக்கிட்டே போவான். ஏன் சொல்லுங்க? நான் தைரியசாலி அப்படின்னு முழு பயத்தோட பேய் வந்துருமோ நாய் வந்துருமோன்றது தெரியாமல் பயத்தில் கத்திக்கிட்டே ஓடுவான். அதனால இவன் தான் பயத்தில் இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு இருக்கிறான், அவன் தான் இன்னைக்கு கத்திக்கிட்டு இருக்கான்னு சொல்கிறேன். புரியுதுங்களா? நீங்கள் பயந்தது என்னவோ உண்மைதான். இன்னைக்கு இவ்வளோ வாக்கு சதவீதத்தை கொண்டு வராரு. நாம் தமிழர் இருக்கும் போது 23% வாக்குகள் இருக்கா?
8% வாக்குகள் தான் இருக்கு.
ஆமாம், 8% வாக்குகளே இருக்கட்டும். அப்போ இந்த 23% மிச்சம் எங்கேருந்து வந்துச்சு? இது கேள்விக்குறியா இருக்கா இல்லையா? நான் அது நாம் தமிழர் அப்படியே 0 வாக்குல போயிடுமா? பிஜேபி வாக்கு குறையாது, அதிமுக வாக்கு குறையாது, விடுதலை சிறுத்தைகள் வாக்கு குறையாது, காங்கிரஸ் வாக்குகள் குறையாது, சிறுபான்மை மக்கள் இங்கே வந்திருக்கிறாங்க, சிறுபான்மை கட்சியினுடைய வாக்குகள் குறையாது, திமுகவினுடைய வாக்குகள் குறையாதா?
இதை தான் சொல்கிறேன். ஒரு மணப்பால் குடிச்சிக்கிட்டு என்ன நீங்கள் ஒரு பகல் கனவு கண்டுக்கிட்டு நமக்கான எதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான எதிரின்னு சத்தியமாக உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா தொண்டர்கள் இன்னைக்கு வந்து பயந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக நீங்கள் காசு கொடுத்து விலை கொடுத்து சாராயத்தை கொடுத்து இன்னைக்கு தொண்டர்கள் தொண்டர்கள்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்கள் கட்சி தொண்டனே இன்னைக்கு காசும் சாராயமும் இல்லைன்னா வரமாட்டான். என்ன தமிழக வெற்றி கழகத்தை நோக்கின தொண்டர்களும் தலைவர் தளபதியினுடைய தம்பிகளும் தங்கைகளையும் விலைக்கு வாங்கக்கூடிய நோட்டுக்கள்லாம் இங்கே எந்த நோட்டுகளும் அச்சடிக்கப்படலை. புரியுதுங்களா? அவர்கள் தலைவர் தளபதியினுடைய தம்பிகளும் தங்கைகளுமா களத்தில் நிற்கிறாங்க. பிரைமரி ஃபோர்ஸாக போராட்ட களத்தில் நிற்கிறாங்க. எது வந்தாலும் எதிர்க்கக்கூடிய இடத்துல நிலையில் நிற்கிறாங்க. அப்பேற்பட்டவர்களுடைய வருகை உங்களுக்கு அச்சத்தையும் பயத்தையும் மூட்டுது. அது மாற்று கருத்தே இல்லைன்னு சொல்கிறேன்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல வந்தமைக்கு நன்றி சார்.
வாழ்த்துக்கள்.